முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாள் தைப்பூச விரதம் இருப்பது எப்படி? எப்பொழுது விரதம் இருக்க துவங்க வேண்டும்? முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாள் தைப்பூச விரதம் இருப்பது மிக மிக உயர்ந்த பலனை தரும். வாழ்க்கையையும் தலையெழுத்தையும் மாற்றும் விதமாக இந்த விரதம் பார்க்கப்படுகிறது. மிக மிக எளிமையான இந்த விரதத்தை எப்படி இருக்கலாம், எப்பொழுது இருக்கலாம், எப்படி இருந்தால் முருகப்பெருமானின் அருளை முழுமையாக பெறலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு மிக உகந்த தைப்பூச தினத்தின் போது இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பது வழக்கம். முருகனின் அருளை பெற வேண்டும் என்று நினைக்கும் யார் வேண்டுமானாலும் இந்த விரதத்தை இருக்கலாம். சபரிமலை ஐயப்பனுக்கு ஒரு மண்டல காலமான நாற்பத்தி ஒரு நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருப்பதைப் போல முருகப்பெருமானுக்கும் மண்டல விரதம் இருக்கும் வழக்கம் உள்ளது. முருகப்பெருமானுக்கு மிக உயர்ந்த திருவிழா மற்றும் விரத நாட்களில் ஒன்று தைப்பூசம். இந்த மாதத்தில் வரும் பௌர்ணமி திதியும் பூசம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளையே தைப்பூச நாளாக கொண்டாடி வருகிறோம். முருகப்பெருமானின் தாயார் பார்வதி தேவி தனது மகனுக்கு தீமையை வெல்லக்கூடிய தெய்வீக சக்தி வேலினை அளித்தது இந்த தினத்தில்தான். அந்த நாளை தான் நாம் தைப்பூசமாக கொண்டாடுகிறோம். உலகம் முழுவதும் இருக்கும் முருக பக்தர்களால் விசேஷமாக கொண்டாடப்படும் விழாவாக தைப்பூசம் உள்ளது. தைப்பூசத்திற்கு முந்தைய நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் துவங்கி முருக பக்தர்கள் மண்டல விரதம் இருப்பது வழக்கம். வாழ்க்கையில் வளர்ச்சி வேண்டும், செல்வம் பெருக வேண்டும், கடன் பிரச்சனையில் இருந்து விடுபட வேண்டும், பலவிதமான துன்பங்களில் இருந்து விடுபட வேண்டும் என்கின்றவர்கள் முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை அனுஷ்டிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி பதினொன்னாம் தேதி தைப்பூசம் வருகிறது. அதனால் முருகனுக்கு நாற்பத்தெட்டு நாள் தைப்பூச விரத வே விரதம் இருக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியன்றே விரதத்தை துவங்கி இருக்க வேண்டும். தைப்பூச தினமான பிப்ரவரி பதினொன்னாம் தேதி வரை மொத்தம் நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். விரதம் துவங்கும் முறை: காலையில் எழுந்ததும் அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று எந்த கோரிக்கை நிறைவேறுவதற்காக விரதம் இருக்கின்றீர்களோ அந்த கோரிக்கையை சொல்லி மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு வீட்டிற்கு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து முருகனுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் செய்து வைத்து விரதத்தை துவங்குங்கள். நெய்வேத்தியம் ஏதும் செய்ய முடியாதவர்கள் எளிமையாக வெற்றிலை பாக்கு, ஒரு வாழைப்பழத்தை வைத்து அல்லது சிறிது கற்கண்டை வைத்து விரதத்தை துவங்கலாம். தினமும் கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் செல்லலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே விளக்கேற்றி வைத்து முருகனின் கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி விரதத்தை கடைபிடிக்கலாம். எதுவும் தெரியாதவர்கள் நெற்றியில் திருநீறு வைக்கும்போது மட்டுமின்றி எப்பொழுதும் மனதிற்குள் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டும் விரதம் இருக்கலாம்.
நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருப்பவர்கள் ஒருவேளை மட்டும் உணவை தவிர்க்கலாம். முடியாதவர்கள் பால், பழம் சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம். விரதம் இருப்பவர்கள் நாற்பத்தி எட்டு நாட்களும் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடாமல், யாரிடமும் கோபம் கொள்ளாமல் அமைதியாக சாந்த குணத்துடன் இருந்து விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். பெண்களுக்கான விரத முறைகள். இந்த விரதத்தின் போது தினமும் தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியமில்லை. செவ்வாய்க்கிழமை மட்டும் தலைக்கு குளித்துவிட்டு விரதம் இருக்கலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்திலும் விரதத்தை தொடரலாம். பூஜை அறைக்கு செல்லாமல் வெளியில் இருந்தே முருகனை மனதார நினைத்து முருக மந்திரங்களை சொல்லி விரதத்தை தொடரலாம். வீட்டை எப்பொழுதும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். தினமும் காலையிலேயே எழுந்து குளித்து விட வேண்டும். விரதம் கடைபிடிக்கும் நாட்களில் முருகப்பெருமானுக்கு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்வது மிகவும் சிறப்பு. ஷட்கோண தீபம் ஏற்றுவதும் வெற்றிலை தீபம் ஏற்றுவதும் மிகவும் விசேஷமானதாகும். நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் இருபத்தி ஒரு நாட்கள் இந்த விரதத்தை இருக்கலாம். ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி விரதத்தை துவங்கி பிப்ரவரி பதினொன்னாம் தேதி வரை விரதத்தை தொடரலாம். உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் போதும். தைப்பூசம் அன்று வீட்டில் விளக்கேற்றி முருகப்பெருமானை ஏதாவது நெய்வேத்தியம் படைத்து வழிபட்டு அன்று மாலை விளக்கேற்றி வைத்துவிட்டு முருகனுக்கு நன்றி தெரிவித்து விரதத்தை நிறைவு செய்யலாம். முடிந்தவர்கள் முருகன் கோவிலுக்கு சென்று தரிசித்தும் அல்லது பால் வாங்கி அபிஷேகம் செய்துவிட்டும் வரலாம். நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும்? முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்தால் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி அடையும். வாழ்க்கையில் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகப்பெருமானுக்காக ஒதுக்கி மனதார வேண்டி விரதம் இருந்தால் வாழ்க்கையில் மீதி இருக்கும் காலம் முழுவதும் முருகன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்கள் வாழ்க்கையை அவர் பார்த்து கொள்வார். குருவாக இருந்து உங்களை வழிநடத்தி சென்று உங்கள் வாழ்க்கையை படிப்படியாக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வார். இந்த விரதத்தை ஒவ்வொரு வருடமும் இருப்பது மிக மிக சிறப்பு. அப்படி முடியாதவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இருப்பது நல்ல பலனை தரும். நன்றி.